Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் hair dye video தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உள்ள ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நரமுடி தாங்க. இதுக்காக கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. சில பேருக்கு அது வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காதுங்க, அலர்ஜி ஆயிரும். இந்த மாதிரி நம்ம கெமிக்கல் hair dye யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டிலே வந்து இயற்கையான முறையில் hair dye ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காதுங்க. அதே சமயம் நம்ம நரைமுடிகளை வந்து கருமையாக்குறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதுக்கு வந்து நமக்கு ஒரு மணி நேரம் போதுங்க. ஒரு மணி நேரத்துலேயே நம்ம நரைமுடியை கருப்பாக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த hair dye ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது நல்லா அந்த டிக்கேஷன்லாம் இறங்கின பிறகு நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருவோங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் ப்ரிப்பேர் பண்ணும்போது இன்னுமே பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுக்குங்க. என்கிட்ட அது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லைனா நீங்கள் சில்வர் பாத்திரம் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பவுலில் நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மருதாணி பொடிங்க. மருதாணி பொடி வந்து நான் இன்றைக்கி 70 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதாவது 50-50 கிராம் 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து முடி ஃபுல்லாகவுமே வந்து வெள்ளை முடி அதிகமாக இருக்குங்க. அதனால் நான் கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு வந்து எப்படி வெள்ளை முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சலோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 70 கிராம் அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிற முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா அவுரி பொடிங்க. அவுரி பொடி வந்து நம்ம முடியை கருமையாக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. மருதாணி பொடி மட்டும் நம்ம சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடி வந்து ப்ரௌனாக தாங்க ஆகும். அதே வந்து மருதாணி பொடியோட அவுரி பொடி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு பிளாக் கலர் ஆயிருங்க. இந்த அவுரி பொடி சேர்க்கும் போது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டடான அவுரி பொடி வந்து நீங்கள் சேர்க்கணுங்க. நான் வீடியோ லாஸ்ட்டில் வந்து அந்த அவுரி பொடி டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ அந்த அவுரி பொடி எந்த அளவில் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா 40 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த மூடி பொடியும் ஒன்றா வந்து கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த டீ டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்கான பேஸ்ட்டாக இருக்கணுங்க. ரொம்ப வந்து நீங்கள் லிக்விடாக தண்ணி ஆக்கிட்டிங்கன்னா முடியில் வந்து அது அப்ளை ஆகாதுங்க. கலரும் வந்து நமக்கு பிடிக்காது. அதனால் இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேஸ்ட்டாக அப்ளை பண்ணி இதை மூடி போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கணுங்க. ஒரு லெமன் ஃபுல்லாகவுமே வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல் நாளே வந்து ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுருங்க. மறுநாள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி எல்லா பக்கமும் நரமுடி எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா பக்கமும் நம்ம வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த உள்ளெல்லாம் வந்து முடியெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு அப்ளை பண்ணுங்கள். மேலே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா மேலே மட்டும் தான் பிளாக்காக இருக்கும், உள்ளே வந்து நரைமுடியெல்லாம் வந்து அப்படியே தெரியும். அதனால் ஃபுல்லாகவுமே வந்து உள்ளெல்லாம் நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இது 1 மணி நேரம் அப்படியே விட்டுருணுங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம நார்மலாக வந்து தண்ணி மட்டும் ஊற்றி வாஷ் பண்ணுங்க. முக்கியமாக வந்து ஷாம்பு ஷியாக்கா எதுவுமே வந்து போடவே கூடாது. நார்மலாக தண்ணி மட்டும் ஊற்றி இதை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
இப்போ பாருங்கள்.
1 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. நம்ம உள்ளெல்லாம் பாருங்கள் அவ்வளோ நரமுடி இருந்துச்சு உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எல்லா முடியுமே வந்து பிளாக் ஆகிருக்கு. என்னோடய கைகளுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பிளாக் ஆயிடுச்சுங்க. நான் உங்களுக்கு ரிசல்ட் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து க்ளவுஸ் வந்து போடலை. நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்கள் கைகள் வந்து கருப்பாகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லா முடியும் பிளாக் ஆயிடுச்சுங்க. இதுக்காக நம்ம கெமிக்கல் hair dye வந்து வாங்க தேவையே இல்லை, யூஸ் பண்ணணும்னு அவசியமும் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் மந்த்லி வந்து 2 டைம்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் முடி எப்போவுமே வந்து கருப்பாகவே இருக்கும். இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 15 டேஸ் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்குங்க, கருமை வந்து போகாது. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வந்து போடுற மாதிரி இருக்கும். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லைங்க. அதனால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நேச்சுரலான பொருட்கள் தாங்க. அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் hair dye, chemical hair dye பக்கமே போக மாட்டீங்க. இதான் வந்து யூஸ் பண்ணுவீங்க. இதில் சேர்த்துருக்கிற அவுரி பொடி மட்டும் நீங்கள் கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. பிராண்டடாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த பிளாக் கலர் வருங்க. நீங்கள் பிராண்டடாக இல்லாமல் லோக்கலில் அவுரி பொடி வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிளாக் ஆகாது, ப்ரௌன் கலர் மட்டுமாவே இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஆன்லைனில் பிராண்டடான அவுரி பொடி வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதோட லிங்க் வந்து நான் வந்து டேக்கில் வந்து கொடுக்குறேன், ஷாப்பிங் டேக்கில். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி வாங்கினா மட்டும்தான் நமக்கு நேச்சுரலான ஹேர் பிளாக் வந்து கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் வந்து குவாலிட்டி கம்மியாக வாங்கினாலுமே அவுரி பொடி வந்து வேலை செய்யாதுங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் வந்து நான் அவுரி பொடியை வந்து தனித்தனியாக, அதாவது ஃபஸ்ட்டு வந்து மருதாணி போட்டுட்டு அதுக்கப்புறம் அவுரி பொடி போட்டு அதை பிளாக் வந்து ஹேர் வந்து எப்படி பிளாக் ஆக்குறது அப்படிங்கிறது ஒரு வீடியோவும் நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அதுவுமே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. அது போலவும் செய்யலாம். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒன்றாவுமே வந்து கலந்து ஒரே மெத்தட்லேயும் வந்து செய்யலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.